எஸ்கேஎஸ் இன்ஸ்டியூட் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மரபு தொடர்களுடைய வரிசைகளை பார்த்துன்னுக்குறோம். போன வீடியோவில் பார்த்தோன்னா ஐம்பது மரபு தொடர் வரிசைகளை பார்த்தோம். இந்த வீடியோவில் பார்த்தோன்னா ஐம்பத்தி ஒன்றாவது ஸ்டார்ட் பண்ணுவோம். ஐம்பத்தி ஒன்றாவது பார்த்தோன்னா அறிவறிவாக அப்படின்னா விளக்கமாக இல்லைன்னா தீர. ஐம்பத்தி ரெண்டாவது அறுதியிடுதல் அப்படின்னா முடிவுக்கு கொண்டு வருதல், தீர்மானித்தல். ஐம்பத்தி மூணாவது அறுத்து கட்டுதல் அப்படின்னா தாலி நீங்கிய பின் மறுதாலி கட்டி மணத்தல். ஐம்பத்தி நாலாவது பார்த்தோன்னா அறுப்பு சுகம் அப்படின்னா விதவைக்கு கொடுக்கும் பொருள். ஐம்பத்தி ஐந்தாவது பார்த்தோன்னா அறைகூவல் அப்படின்னா போருக்கழைத்தல். ஐம்பத்தி ஆறாவது பார்த்தோன்னா அரைமுறையிடுதல் அப்படின்னா குறை தெரிவித்தல். ஐம்பத்தி ஏழாவது பார்த்தோன்னா அற்றுப்போதல் அப்படின்னா முழுதும் ஒழிதல், அப்படி இல்லைன்னா இடைமுறிதல்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஆ வரிசை முடிச்சு நெக்ஸ்ட் ஆ வரிசையில் ஐம்பத்தி எட்டாவது ஆக்கங்கூறுதல் அப்படின்னா ஆசி கூறுதல் இல்லைன்னா வாழ்த்துதல். ஐம்பத்தி ஒன்பதாவது ஆசார கள்ளன் அப்படின்னா ஒழுக்கமுள்ள வன்போல் நடிக்கும் கள்ளன். அறுபதாவது ஆசை வார்த்தை அப்படின்னா நம்பிக்கை உண்டாக சொல்லும் சொல். அறுபத்தி ஒன்றாவது ஆடைக்கும் கோடைக்கும் அப்படின்னா எல்லா பருவ காலத்துக்கும். அறுபத்தி ரெண்டாவது ஆட்கொள்ளுதல் அப்படின்னா அடிமை கொள்ளுதல். அறுபத்தி மூணாவது ஆணி கொள்ளுதல் அப்படின்னா இருப்பிடத்தை நிலை பெறச் செய்து கொள்ளுதல். அறுபத்தி நாலாவது ஆணித்தரம் அப்படின்னா முதற்றரம். அறுபத்தி அஞ்சாவது ஆர்ப்பாட்டம் அப்படின்னா ஆரவாரம். அறுபத்தி ஆறாவது ஆலா பறத்தல் அப்படின்னா திண்டாடுதல். அறுபத்தி ஏழாவது ஆவி சேர்த்தல் அப்படின்னா கட்டி அணைத்தல். அறுபத்தி எட்டாவது ஆழம் பார்த்தல் அப்படின்னா ஒருவன் அறிவு முதலியவற்றை ஆராய்தல். அறுபத்தி ஒன்பது ஆழும் பாழுமாய் அப்படின்னா சீர்கேடாய் அப்படின்னா வீணாக.
எழுபதாவது ஆற போடுதல் அப்படின்னா காலந்தாழ்தல். எழுபத்தி ஒன்றாவது ஆறல் பீறல் அப்படின்னா பயனற்றது. எழுபத்தி ரெண்டாவது ஆற வமர அப்படின்னா அமைதியாய். எழுபத்தி மூணாவது ஆற்றமாட்டாமை அப்படின்னா முறையாமை இல்லைன்னா தாங்க முடியாமை. எழுபத்தி நாலாவது ஆற்றறிதல் சாரி எழுபத்தி நாலாவது ஆற்றறுத்தல் அப்படின்னா இடையிற் இடையர் கைவிடுதல். எழுபத்தஞ்சாவது ஆற்றுப்படுத்தல் அப்படின்னா வழி செல்லுதல் சாரி வழி செலுத்துதல் வழி செலுத்துதல் ஆற்றுப்படுத்தல்னா வழி செலுத்துதல். ஆ வரிசை முடிச்சு நெக்ஸ்ட் ஈ வரிசையில் எழுபத்தி ஆறாவது இசகு பிசகு. இசக்கு பிசகு அப்படின்னா முறைகேடுன்னு அர்த்தம். எழுபத்தி ஏழாவது இசைக்கேடு அப்படின்னா சீர்கெட்ட நிலை. எழுபத்தி எட்டாவது இசைக்கேடு அப்படின்னா பொருத்தமின்மை அப்படின்னா காரியக்கேடுன்னு சொல்லுவாங்க. எழுபத்தி ஒன்பதாவது இடக்கரடக்கல் அப்படின்னா சொல்லத்தகா சொல்லை திரித்து வேறு வகையாய் சொல்லும் முறையை தான் இடக்கரடக்கல் சொல்லுவாங்க. எண்பதாவது இடக்கு முடக்கு அப்படின்னா சங்கடம். எண்பத்தி ஒன்றாவது இடங்கெட்ட பாவி அப்படின்னா சீரழிந்தவன். எண்பத்தி ரெண்டாவது இடங்கெட்ட பேச்சு அப்படின்னா ஒழுங்கற்ற சொல். எண்பத்தி மூணாவது இடங்கேடு அப்படின்னா வறுமை இல்லை தாறுமாறு. எண்பத்தி நாலாவது இடம்படுதல் அப்படின்னா விசாலித்தல். இங்கே எல்லாரும் விசாரித்தல் நினச்சி நிற்பீங்க, ஆனால் அந்த புக்கில் வந்து விசாரித்தல் தான் கொடுத்துருந்தாங்க. எண்பத்தி நெக்ஸ்ட் எண்பத்தி அஞ்சாவது இடங்கொடுத்தல் அப்படின்னா கண்டிப்பின்றி நடக்க விடுதல், அப்படி இல்லைன்னா வச்சுக்கோங்க பிடி கொடுத்தல்னு சொல்லுவாங்க. எண்பத்தி ஆறாவது இடம் பண்ணுதல் அப்படின்னா உணவு வழிபாடுகளுக்கு இடத்தை துப்புரவு செய்தல். எண்பத்தி ஏழாவது இடித்துரைத்தல் அப்படின்னா வற்புறுத்தி கூறுதல், அப்படி இல்லைன்னா அழுத்தி சொல்லுதல்னு சொல்லுவாங்க. எண்பத்தி எட்டாவது இடுக்கு பிள்ளை அப்படின்னா கை குழந்தை சொல்லுவாங்க. எண்பத்தி ஒன்பதாவது இடுக்கு முடுக்கு அப்படின்னா மூளை முடுக்கு. தொண்ணூறாவது இடுமருந்து அப்படின்னா வசிய மருந்து. தொண்ணூற்றி ஒன்றாவது இடைக்கிடை அப்படின்னா ஊடே ஊடேன்னு சொல்லுவாங்க.
தொண்ணூற்றி ரெண்டாவது இடைக்கொல்லை அப்படின்னா ஊடு தட்டுன்னு சொல்லுவாங்க. தொண்ணூற்றி மூணாவது இடைச்சுவர் அப்படின்னா இடையூறுன்னு சொல்லுவாங்க. தொண்ணூற்றி நாலாவது இடைத்தட்டு அப்படின்னா இடைக்கொல்லை. தொண்ணூற்றி அஞ்சாவது இடை தெரிந்து அப்படின்னா செவ்வியறிந்து. தொண்ணூற்றி ஆறாவது இடைவிடாமல் அப்படின்னா எப்போதும். தொண்ணூற்றி ஏழாவது இடைவெட்டிலே அப்படின்னா தற்செயலாய். தொண்ணூற்றி எட்டாவது இட்டு கட்டுதல் அப்படின்னா இல்லாததை ஏற்றி சொல்லுதல். தொண்ணூற்றி ஒன்பதாவது இமை பொருந்துதல் அப்படின்னா தூக்கம் அடைதல் அப்படிலாம் உறங்குதல். நூறாவது இரட்டுற மொழிதல் அப்படின்னா இரு பொருள்பட பேசுதல். இந்த இரட்டுற மொழிதலுக்கு இன்னொரு பேர் இருக்குது, அது என்னன்றதை கமெண்டில்.